അവരൊക്കെ ഇഷ്ടമുള്ള ആൾക്കാർ വിട്ടില്ലേ?
எவ்வளோ எவ்வளோ சோதிச்சது? பதினோராயிரம்ப்பா. எத்தனை எத்தனை பேருக்கு?
ഒരാൾക്ക്
ஒரு ஆளுக்கு பதினோராயிரம்.
வாங்கின யார் யார் வாங்கினா பதினொன்னாயிரம் ரூபாய்?
இது கேட்டு.
பதினொன்னாயிரம் ரூபாய் கேட்காங்க. ஒரு ஆளுக்கு பதினொன்னாயிரம் ரூபாய்.
ഓരോരുത്തർ നമുക്ക് നാനൂറ്റി നാൽപ്പതിനായിരം കൊടുത്താ ഉണ്ടാ? ഭഗവാനെ കാണാനല്ലേ ഞങ്ങൾ വന്നത്. ഞങ്ങൾ എന്തുകൊണ്ട് വിട്ടുകൂടാ? ഏഹ് പണം വാങ്ങിച്ചിട്ട് മാത്രമേ വിടുവുള്ളൂ.
இவ்வளவு போலீஸ் போட்டிருக்கு, நீங்க ஆளை உள்ள விடுறீங்க, அரசியல் பண்றீங்களா? பாலிடிக்ஸ் நடக்கா? இவ்வளவு போலீஸ் போட்டும் அத்துமீறி உள்ள போறாங்க. பக்தர்கள் சொல்லி போனா காக்க வச்சிருக்கீங்க.
ഞങ്ങളൊക്കെ എപ്പോഴും നിൽക്കുന്ന
அப்ப இவங்க யார் பக்தர் கிடையாதா? அவங்க சொன்னாங்கன்னா கோயில் ஓனரான்னு கேட்டேன். கோயில் முதல் போட்டு கட்டிருக்காங்களா?
രാവിലെ
வர சொல்லுங்க வெளியே. நீங்க அவரு வேண்டியத கூட்டு வாங்க. இல்ல கூட்டு வந்தா எல்லாத்தையும் உள்ள விடுங்க. காவல்துறை எதுக்கு போட்டு வச்சிருக்கு?
ഞങ്ങളിപ്പോ രാവിലെ മുതലേ നിൽക്കാണ്, ഞങ്ങളൊന്നും വിടണില്ല.
சமநிலை. நீங்க காவல்துறை எதுக்கு போட்டுருக்கீங்க சார்? அப்படி கிடையாது சார். சட்டத்துக்கு புறமா விடக்கூடாது. எல்லாத்துக்கும் சம கோயில்ல சமநிலை வேணும். காவல்துறை மதித்து தான் மக்கள் வெளியே நிக்கிறாங்க. வர சொல்லுங்க, உள்ள விடக்கூடாது. விட்டா எல்லாத்தையும் விட்டுருங்க, விட்டுருங்க. இல்லைன்னா இப்ப நான் உட்காந்துரும் மறியல் பண்ணிடுவேன். உள்ள போனாங்கன்னா இப்ப நான் மறியல் பண்ணிடுவேன். இல்ல கோயில்ல வந்து பாகுபாடு பார்க்க கூடாது.
கேட்டா சார், அவங்க பூ டொனேஷன் பண்ணி வந்திருக்காங்களா?
இல்ல அது யார் சொன்னா பூ டொனேஷன் அதெல்லாம் கிடையாது. சூப்பரண்ட கூப்பிடுங்க. இங்க ரெண்டாயிரம் ஐயாயிரம் வாங்கிட்டு சூப்பரண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கான். சூப்பரண்ட விடுங்க, கூப்பிடுங்க. நீங்க சொல்லுங்க. இதுக்கெல்லாம் ஒரு கயிறு கெட்டு என்ன போதான் செய்வாங்க.
இருங்கம்மா, எங்க போறீங்க?
முன்னாடி உள்ள விட்டீங்களா? ஏன் விட்டீங்க? ஆ அதானே நடக்கு. இவ்வளவு அப்பதான் காவல்துறை தேவையில்லையே. இங்க எதுக்கு காவல்துறை விடணும்? வேடிக்கை பார்க்கவா?
இருங்கம்மா.
நல்லா இல்லையா? பொம்பளையா கோயிலுக்கு தானே வந்திருக்காங்க. நீங்க அவங்கள விட்டீங்க, அவங்கள ஏன் விட்டீங்க? அவங்கள ஏன் விட்டீங்க? இவ்வளவு காவல்துறை இருந்து ஏன் விட்டீங்க? தப்பு நடக்கவே இல்லையா? அவங்க அவங்கள வெளியேத்துங்க. அப்ப அவங்கள வெளியேத்துங்க. அப்ப அவங்க வெளியேத்துங்க. எவ்வளவு வேணும்னு கேளுங்க. ஒரு ஆளுக்கு எவ்வளவு வேணும்னு கேளுங்க. எதுக்கு ஒரு செக்யூரிட்டி ஐயா? இவ்வளவு காவல்துறை வேணுமா? கவர்மெண்ட் சம்பளம் இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. உருவாக்குறது நீங்க தான். நீங்க ஒழுங்கா இருந்திருக்கணுங்க. திறக்க கூடாதுங்க இதை.
ഞങ്ങൾ എപ്പോഴും രാവിലെ കൊണ്ടിരിക്കുകയാണ്. ഇല്ല, അവർ രണ്ടായിരം പതിനായിരം ഒക്കെ പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കണം. അതൊന്നും ഞങ്ങളിവിടെ പിടിച്ചു നിർത്തിയിട്ട് കേൾക്കാത്തത് ഇപ്പം തുറക്കും ഇപ്പം തുറക്കും പറഞ്ഞിട്ട്.
எவ்வளவு கொடுத்துருக்கீங்கம்மா ரூபா?
ഏ? അല്ല ചോദിച്ചത് അവരൊക്കെ ഇഷ്ടമുള്ള ആൾക്കാർ വിട്ടില്ലേ?
எவ்வளோ எவ்வளோ ചോദിച്ചത്? பதினோராயிரம்ப்பா. எத்தனை எத்தனை பேருக்கு?
ഒരാൾക്ക്.
ஒரு ஆளுக்கு பதினோராயிரம்.
வாங்கின யார் யார் வாங்கினா பதினொன்னாயிரம் ரூபா?
இது கேட்டு
பதினொன்னாயிரம் ரூபா கேட்காங்க ஒரு ஆளுக்கு பதினொன்னாயிரம் ரூபா.
பகல் கொள்ளையா இருக்கப்பா.
காவல்துறையெல்லாம் சும்மா வேஸ்ட்டுங்க. இவ்வளவு காவல்துறையை போட்டு நீங்க அதை கூட கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டு பக்தர்களை இப்படி அவமானப்படுத்துறீங்களே.
ഞങ്ങൾ പിടിക്കണേ.
இதுக்கு செக்யூரிட்டி வேற. இவ்வளவு காவ- பிரச்சனை வந்துட்டு தானே அடைக்க சொல்லியிருக்காங்க.
പതിനായിരം രൂപ പതിനായിരം രൂപ നമുക്ക് നാനൂറ്റി നാൽപ്പതിനായിരം രൂപ കൊടുക്കാൻ ഉണ്ടാ? ഭഗവാനെ കാണാനല്ലേ ഞങ്ങൾ വന്നത്. ഞങ്ങൾ എന്തുകൊണ്ട് വിട്ടൂടാ? ഏ പണം വാങ്ങിച്ചിട്ട് മാത്രമേ വിടുവുള്ളൂ. ഏ
ஒண்ணு அரசியல் பவர்ல இருந்தா போலாம். அதுக்காக எல்லாரும் அரசியல் பவர்ல இருக்க முடியுமாங்க? கோயிலுக்கு என்னங்க இருக்கு?
പതിനായിരം രൂപയാ? എന്നാ എല്ലാരും തൊട്ടിട്ട് വരണം.
நீங்க அங்கேயும் போறீங்க, நூறு ரூபா கவுண்டர்ல போக வேண்டியது என்ன?
ഞങ്ങൾ വിടുന്നില്ലല്ലോ.
நூறு கவுண்டர்ல யாரும் அங்க போய் லட்சம் பேர் பாக்குறாங்க.
കൊള്ളാല്ല.
നിൽക്കൂല, ചുമ്മാ ഇരിക്കും. നമ്മള് പറഞ്ഞിട്ട് കാര്യമില്ല.
ഞങ്ങൾ ഇത്രയും പേരെ വിട്ടില്ല, ഞങ്ങളെ കൂടി ഇത്രയും പേരെ വിട്. ഏ ഞങ്ങള് ഭഗവാനെ കാണാനല്ലേ വന്നത്.
ചുമ്മാ ഇരിക്കും. പറഞ്ഞിട്ട് കാര്യമില്ല.
പറഞ്ഞിട്ട് കാര്യമില്ല.
അവര്
അവര് പൈസ
இந்தியில போட்டு போயிரு.
കാശ് വാങ്ങിച്ച് മാത്രം.